கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் 13வது அதிகாரத்திலே 6வது வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்கிற வார்த்தையை தேவன் தருகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, அருமையான சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனத்தை இப்படியாய் சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலே நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு எப்பொழுதுமே நமக்கு நன்மை செய்கிறவர். ஒரு நாளும் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். தீமை செய்கிறவன் பிசாசு என்று சொல்லப்படுகிறவனும் சாத்தான் என்று சொல்லப்படுகிறவனுமே தீமை செய்கிறவனாய் இருக்கிறான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிற தேவன். நிச்சயமாக நமக்கு என்ன நன்மை தேவையோ அதை இயேசுவினிடத்திலே, ஆண்டவரே எனக்கு நன்மை செய்யும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நாம் எதிர்பார்த்திருக்கிற நல்ல காரியங்களை, நன்மைகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அப்பொழுது நாமும் நன்மை செய்தபடியினாலே நன்றி சொல்லி அவரை பாடுவோம். அதனால்தான் சங்கீதக்காரன் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லுகிறார். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கும் நன்மை செய்வார். அவரை பாடி நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.